ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய ஆடியோ பதிவு முழுவதையும் கேட்டு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. இன்றைய ஆடியோ பதிவில் தைப்பொங்கல் பற்றி கூறுகிறேன். நீங்கள் அனைவரும் கேட்டு பலனடையுங்கள். மார்கழி முடிந்து தை மாதம் என்றாலே தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி திருநாள். பொங்கல் திருநாள் ஒவ்வொரு ஆண்டும் நினைவில் வரும். தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் பெறும் வகையில் இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடுகிறார்கள். அதனையொட்டி அனைவரும் ஒன்று கூடி இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுகிறார்கள். உலகில் எந்தெந்த மூலைகளில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த இடங்களில் எல்லாம் தமிழர்கள் பொங்கல் திருநாளை வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். அப்படி கொண்டாடுகின்ற அந்த காலகட்டத்திலே எல்லோரும் வெளியிடங்களிலே, வெளி மாநிலங்களிலே, வெளிநாட்டிலே இருந்தாலும் கூட தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வந்து ஒரே நேரத்தில் அனைவரும் புத்தாடைகள் அணிந்து போகி பண்டிகை, பொங்கல் திருநாள், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் இவைகளை அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் கொண்டாடுகிறார்கள்.
அப்படி உறவுகளோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய தமிழர்களுடைய மிக வாழ்வியலோடு ஒன்றிய ஒரு பண்டிகை பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. அப்பொழுது அறுசுவை உணவுகள் அனைவரும் உண்ணுகின்றனர். அப்பொழுது ஊர் முழுக்க விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. தமிழர்களுடைய வீர விளையாட்டுக்கள், அதில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. அதற்கடுத்தபடியாக ஒவ்வொரு இடங்களிலும் ஜல்லிக்கட்டு என்ற வீர விளையாட்டு, காளை மாடுகளை அடக்கக்கூடிய மாபெரும் விளையாட்டும் அது நடத்தப்பட்டு இளைஞர்களுடைய வீரத்தை, தமிழர்களுடைய வீரத்தை பறைசாற்றுகின்றது. அதை அடக்குபவர்கள் பரிசு தொகுப்புகளும் பரிசு பொருட்களும் வழங்கி அவர்களை பாராட்டுகின்றனர். அது காண்பதற்கு அனைவரும் ஒன்று கூடி வருகிறார்கள். அனைவரும் ஒன்று கூடி வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் மிக பெரும் விழாவாகவே நடத்தப்படுகிறது. இதுபோன்று பல உழைப்பால் உயர்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விழா ஒரு மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்கின்றது. அதோடு பார்க்கின்ற பொழுது மஞ்சள் செடி பார்க்கின்ற பொழுது 10.5 மாதம் வளர்க்கப்படுகின்றது. 10.5 மாதம் கழித்து பிடுங்கி எடுத்து பொங்கல் பண்டிகையின் போது பயன்படுத்துகிறார்கள். அதை பொங்கல் பானையில் மஞ்சள் குலைகள் கட்டுவது நமது மரபு. மருத்துவ குணம் கொண்ட மஞ்சளை உணவில் சேர்த்து கொள்வது தமிழர்களுடைய உணவு கலாச்சாரம் ஆக அன்று நாளிலிருந்து இன்று நாள் வரையும் இருக்கின்றது. அதோடு மட்டும் சர்க்கரை, கரும்பு இவைகளையும் தோட்டத்து பயிர்களாக பயிரிட்டு நம்மோட பண்டிகைகளில் மக்களுக்கு வைத்து படைக்கிறார்கள். பொங்கல் பண்டிகையின் போது நாம் சுவைக்கும் கட்டிக்கரும்பு, செங்கரும்பு சர்க்கரை கரும்பை விட தடினமானதாக இருக்கும். கடித்து சுவைக்க எளிதாகவும் இருக்கும். சர்க்கரை ஆலைகளாக வளர்க்கும் கரும்பு பொங்கலுக்கு விற்பனைக்கு பெரும்பாலும் வருவதில்லை. வேறு குதூகூல பயணத்திலும் நாம் அந்த கரும்பை வைத்து படைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறோம். வீடுகளிலே தோரணங்கள் கட்டியும் பள்ளி மாணவர்கள் கவனமாக பள்ளிகளிலேயும் கொண்டாடுகின்றார்கள். அப்பொழுது உற்சாகமாக நடனமாடி கோலப்போட்டி, பல்வேறு விதமான போட்டிகளை நடத்தி மக்கள் மகிழ்ச்சி வைக்கப்படுகிறார்கள். பள்ளிக்கூடத்தை ஒட்டியிருக்கும் மாட்டுத் தொழுவம் சென்று மாணவர்களுக்கு நாட்டு மாடு, சிந்து மாடு வேறுபாடு குறித்து அங்குள்ள பணியாளர்கள் விளக்கி அளிக்கின்றனர். மாடுகளின் கம்பீரத்தை பார்த்த மாணவிகள் பல்கட்டிகளை கையில் வைத்து மாடுகளுக்கு ஊட்டினார்கள். ஆக மாட்டு பொங்கல் அன்று அந்த மாட்டிற்கை கழுவி குளிப்பாட்டி பொங்கல் வைத்து குங்குமம் பொட்டிட்டு மாலையிட்டு எண்ணெய் தடவி சீவி அந்த மாட்டுக்காக ஒரு நாள் உழவர்கள் ஒதுக்கி அதுக்கு பூஜை செய்து உணவு வைத்து அதனுடைய கொம்புகளுக்கு பெயிண்டை பூசி வர்ணத்தை பூசி அதனை உற்சாகப்படுத்தி மிக பெரும் விழாவாகவும் மாபெரும் விழாவாகவும் நடத்துகிறார்கள். அது மாட்டுப்பொங்கல் என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகவும் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழ் இலக்கியத்திலும் பொங்கலை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இலக்கியங்களும் விவசாயத்தின் பெருமையை முன்னோர்களின் பாரம்பரிய பழக்கங்களையும் எடுத்துரைக்கின்றன. புது நெல் வெண்சோற்று கையுறையுமாக விழாப்புடை மருங்கு விசிப்ப புறநானூறு கூறுகிறது. நெல்லை சோறாக்கி விழா புடைக்க உண்டு மகிழ்ந்ததை புறநானூறு சுட்டி காட்டுகிறது.
இந்திர விழாவின் போது விளைவித்த பொருட்களையெல்லாம் சமைத்து தெய்வத்திற்கு படைத்ததை சிலப்பதிகாரம் காட்டுகிறது. புழுக்களும் நோயையும் விழுக்குடை மடையும் பூவும் பகையும் பொங்கலும் சொரிந்து சிலப்பதிகாரத்தில் குவளையிட்டு துணங்களை கூத்தாடி பெண்கள் மகிழ்ந்தனர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அறுவடைக்கு தயாராக இருக்கும் நெற்கதிர்களை கொஞ்சம் அறுத்து வந்து அரிசியாக்கி பொங்கலிட்டு இறைவனுக்கு படைத்து பின்பு அறுவடையை தொடங்கும் பழக்கம் இன்றும் விவசாயிகளிடம் நிலவுகின்றது. தேவை தனக்கானது மட்டுமல்ல உலகத்தாருக்குமானதென்றெண்ணி உற்பத்தியை பெருக்குபவர்களாக விவசாயிகள் விளங்குகின்றனர். நெல்லரி தொழுவர் கூர்வாள் மழுங்கின் பிள்ளை மரத்தோடு அரிகள் செத்து அல்லல் மாய்க் கூர்ந்து குறிஞ்சும் பிராணம் என்னும் புறநானூற்றுப் பாடலும் விளைச்சலினுடைய பெருக்கத்தை நெல்லை அறுக்கும்போது அரிவாள் கூர் மழுங்கினால் சேற்றில் கிடக்கும் ஆமையின் முதுகிலே தீட்டிக் கொள்வதாக நன்னாகனார் குறிப்பிடுகிறார். அறுவடை செய்து கொண்டு வந்த உணவுப் பொருட்களை சமைத்து கூடி உண்டு மகிழ்ந்தனர். எத்தனை தொழில்கள் செய்யும், ஆனால் உணவை பெற விவசாயம் செய்தே ஆக வேண்டும். அதனால் வள்ளுவர் உழுவார் உலகத்துக்கு அச்சாணி என்று குறிப்பிட்டார். கால மாற்றத்தால் சில மகிழ்ச்சிக்குரிய மரபுகளை நாம் இழந்து வருவதை எண்ணி பார்க்க வேண்டும். கிறிஸ்மஸ், புத்தாண்டு, பொங்கல் என்று வரிசையாக பண்டிகைகளுக்கு வந்து சேரும் வாழ்த்து அட்டைகள் காணாமல் போய்விட்டன. பக்கத்து வீட்டில் இருக்கும் உறவுகளுக்கு கூட தபால்காரர் வழியாக ரகசியமாக சொல்லி மகிழ்ச்சியோடு வாழ்த்தார். இன்று இல்லை. வாழ்த்து அட்டைகள் சிலர்களுக்கு கிடையாது. கேலியும் கிண்டலுமாய் ஊர் பொதுமக்களாக கழிந்து பொதுமக்கள் போய்விட்டன. பொழுதை போக்க நிறைய சாதனங்களையும் நாம் இன்று பயன்படுத்துகின்றோம். அடுத்த தலைமுறைக்கு கடந்து இந்த திருநாளில் செங்கரும்பின் சுவையை நீடித்திருக்கும் நம் தமிழ் மரபை போற்றுவோம். தமிழர் திருநாளை நாம் அனைவரும் எல்லோரும் ஒன்று கூடி சிறப்பாக உற்றார் உறவினர் அனைவர்களும் ஒன்று கூடி நாம் பொங்கலை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அப்படி கொண்டாடக்கூடிய அந்த திருநாளானது மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் அனைவராலும் போற்றும்படியாகவும் விளங்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயமில்லை. ஆகிய உழவர்கள் தாம் அறுவடை செய்த அந்த விளைபொருட்களை கொண்டு வந்து இறைவனுக்கு வழிபாடு செய்து.
பின்பு செய்கின்ற பொழுது அதில் அவர்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வாழ்க்கையில் ஏற்றமும் கிடைக்கும் என்பதில் 100% உண்மையான ஒன்றாகவே இருக்கும். ஆக மனதை மகிழ்விக்கும் மகிழ்ச்சி பொங்கலாக உங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் உற்றார் உறவினர்களோடு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இப்பொங்கல் திருநாளை நீங்கள் அனைவரும் கொண்டாடுங்கள். கொண்டாடி மகிழுங்கள். மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உறவுகளை மேம்படுத்தியும் உறவுகளுக்கு மதிப்பளித்தும் உங்களுடைய பொங்கல் திருநாளை நீங்கள் அனைவரும் சிறப்பாக கொண்டாடுங்கள். இந்த ஆடியோ பதிவை கேட்ட நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உடனுக்குடன் வரும்.